இன்றைக்கி வந்து kelamangalam மாட்டு சந்தையில் தான் வந்து இருக்கும். இது வந்து பார்ட் 2 வீடியோஸ். பார்ட் 1 வந்து பார்க்கலாம், வந்து மிஸ் பண்ணாமல் வந்து பாருங்கள். ஏன்னா வந்து அதில் வந்து நிறைய வந்து வளர்ப்பு கன்று வீடியோஸ்லாம் வந்து பார்த்துருப்போம். இதில் வந்து வளர்ப்பு கன்று அப்படியே கொஞ்சம் பெரிய மாடுங்க இருதுங்க அப்படியே வந்து பார்ப்போம். பார்ட் 1ல் ஃபுல்லாக வந்து வளர்ப்பு கன்று தான் வந்து போட்டிருப்போம். ஸோ இதில் வந்து வளர்ப்பு கன்றுகளை வந்து பார்ப்போம், பெரிய பெரிய மாடுங்க இருதுங்களும் வந்து பார்ப்போம். வீடியோஸ் வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வார வாரம் வந்து ஞாயிற்றுக்கிழமை நடக்கும் இந்த சந்தை. காலையிலேயே வந்து ஒரு 5 மணிலேருந்து ஒரு 9 மணி வரைக்கும் வந்து இந்த சந்தை வந்து நடக்கும். மிகப்பெரிய ஒரு சந்தை. அப்படியே வந்து வளர்ப்பு கன்றுங்க எல்லாம் வந்து பார்த்துட்டு போவோம். அப்படியே முடிஞ்ச ரேட்டுங்கெல்லாம் வந்து கேட்போம். இல்லை இங்கே வந்து ஒரு 3 கிடாரிங்க வந்து வச்சுருக்காங்க. இதுங்கெல்லாம் என்ன சொல்கிறாங்கன்னு தெரியல, கேட்டு பார்ப்போம். இதெல்லாம் எந்த ஒரு கண்ணு ப்ரோ? இங்கே தான் பார்க்கலாம். இதெல்லாம் பொட்டை கண்ணா காளை கண்ணு? எல்லாமே காளை கண்ணுங்க தான். சரி, மூணுமே வந்து காளை கண்ணுங்க தான். எல்லாம் வந்து வளர்ப்பு கண்ணுங்க. ஸோ இது வந்து கொஞ்சம் நல்லா உடம்புல இருக்குது. இது கொஞ்சம் உடம்பு கம்மி தான். ஸோ எவ்வளோ சொல்கிறாங்க தெரியல. இது எவ்வளோ சொல்லியிருக்கீங்க ஒரு ஃபஸ்ட்டில் இருக்கிறது இது? 25. இல்லை அதே ரேட்டா 21. அதுவெல்லாம் 18 ரேஞ்சு. ஸோ இது ஒன்று பார்த்தீங்கன்னா 21. இதில் வந்து பார்த்தீங்கன்னா 18 ரேஞ்சில் வந்து சொல்கிறாங்க. எல்லாம் வந்து காலக்கண்ணுங்க தான் சொல்லியிருக்காங்க. இதெல்லாம் நம்ம வந்து பேசி அதை கம்மி பண்ணி எடுத்துக்கலாம் வியாபாரம் பேசும்போது. ஸோ அதை விட்டோம்னா இந்த சைடே வந்து நிறைய வந்து வளர்ப்பு கன்றுங்களாம் இருக்குங்க. அப்படி பார்ப்போம் நம்ம. இது நல்லா நல்லா சின்ன கன்று தான், நல்லா இருக்குது பார்க்குறதுக்கு. உடம்பு எவ்வளோ சொல்கிறாரு தெரியல, கேட்டு பார்ப்போம். எவ்வளோ சொல்லியிருக்கீங்க அதை?
16 சொல்றேன்.
14.5யா?
16.
16.5. ஆஹா, 16,500 ரூபா சொல்லியிருக்காங்க. இது சின்ன கன்று தான், நல்லா இருக்கு, வளர்ப்புக்கு ஏற்ற கன்று. 16 16.5 சொல்லியிருக்கேன். பேசி நம்ம வந்து எடுத்துக்கலாம், எல்லாத்தையும் முடியாது, பேசி வாங்குறதுல இருக்கு. இல்லை இங்கே வந்து ஒரு ஜோடி எருது வந்து இருக்கு பாருங்க. எல்லாம் கொஞ்சம் பெரிய எருது தான் இது. பெரிய எருதுனா கொஞ்சம் பல்லு போடுற ஸ்டேஜ். ஒன்றுத்துக்கு நல்லா பெரிய கொம்புங்களா இருக்குது. இது கொம்பே இல்லை, இதுக்கு இப்போதான் கொம்பே மேலே இருக்குது. அதனால பெரிய கொம்பை வளைஞ்சு இருக்குது. ஆனால் ரெண்டும் ஒரே ஹைட்டில் தான் தெரியுது. ஏன் சிங்கிள் சிங்கிளா அது ஜோடியானா?
ஜோடி வேணுமா சிங்கிள் வேணுமா?
இல்லை இல்லை, இது ஜோடியா சிங்கிளா?
ஜோடி தான்.
இது ஜோடி தான். ஸோ இது வந்து பார்த்தீங்களா ஜோடி தான்.
90.
80. ஸோ 80 வந்து சொல்லியிருக்காங்க. இது ஜோடி. பேசி நம்ம இதை எடுத்துக்கலாம். இல்லை இவர் வச்சிருக்காரு பாருங்க கன்று. இது நல்லா வளர்ப்பு கன்று தான், காளை கன்று தான். அதெல்லாம் கொஞ்சம் மீடியம் சைஸில் தெரியுது இதெல்லாம்.
இல்லை இங்கே வந்து ஒரு ஜோடி மாடு வந்து இருக்கு. நல்லா தெரியுது பார்க்கறது, நல்லா பெரிய பெரிய மாடுங்களா தெரியுது. இதெல்லாம் நிறைய பேர் இந்த மாதிரி ஜோடி மாடெல்லாம் கேட்குறீங்க. எவ்வளோ போகுதுன்னுட்டு இதை வந்து கேட்டு பார்ப்போம். ஏன்னா நல்லா இருந்தால் தான் மாடு நம்ம வந்து எடுப்போம். வளர்ப்பு மாடு இருந்தால் மட்டும் தான் வீடியோஸ் வந்து எடுப்போம் நம்ம சேனலில். இதெல்லாம் நல்லா இருக்கு. வயிறுக்கு வந்து ஆகக்கூடிய மாடு, சரியான சைஸ். கடை வந்துச்சானா?
கடை
கடை எந்த ஊருது?
அஞ்சட்டி.
அஞ்செட்டி. ஸோ அஞ்செட்டிலேருந்து கொண்டு வந்துருக்காங்க. கடையெல்லாம் வந்து வச்சிருக்கு மாடு. எல்லாம் பெரிய மாடுங்க. இதே சனியாக இருக்கா இல்லை காலியா? காலி தான். ஸோ காலி மாடு தான். எவ்வளோ சொல்லியிருக்கீங்கண்ணா ஜோடி?
ஜோடி 70,000.
ஜோடி 70. ஏரெல்லாம் ஓட்டல அதை? ஸோ ஏரெல்லாம் வந்து ஓட்டுற மாடு தான். 70 சொல்லியிருக்காங்க. காலி மாடு தான், சனை வந்து கிடையாது. கடை வச்சிருக்கு. ஏதோ பேசி முன்ன பண்ண எடுக்கலாம். நல்லா பெரிய பெரிய மாடுங்க. இன்னும் இந்த சைடு வந்து போனாங்களாம் நிறைய பெரிய பெரிய மாடுங்களாம் இருக்குங்க. அப்படியே பார்ப்போம் எப்படி இருக்குன்னுட்டு. இந்த வாரம்
మనం బాడిగా
நல்லா கூட்டம் சேர்ந்துருக்கு இந்த வாரம் வந்து மார்க்கெட்டில். இங்கே வந்து பெரிய மாடாக இருக்கு தெரியுது பாருங்க, ஹைட்டாக தெரியுது மாடு. நல்லா சரியாக தான் இருக்கு. இதெல்லாம் சிங்கிள் மாடவே இல்லை ஜோடியாக இருந்ததானா? இது சிங்கிளாக தான் இருந்தது. நல்லா பெரிய சைஸில் இருக்கு. எந்த ஊருது? அஞ்சாட்டிலேருந்து கொண்டு வந்திருக்கீங்க. எவ்வளோ சொல்லியிருக்கீங்க இது சிங்கிள் மட்டும்?
35.
45,000 சொல்லியிருக்கீங்க. நீங்களா வியாபாரிங்களாண்ணா?
வியாபாரி.
வாரம் வாரம் வருவீங்க. ஸோ அஞ்சாட்டிலேருந்து கொண்டு வந்திருக்காங்க. சிங்கிள் தான் 45 சொல்லியிருக்காங்க. நல்லா இப்போ வந்து ஹைட்டாக வந்து இருக்குது. வேறு வந்து பேசி முன்ன பண்ண எடுத்துக்கலாம். இந்த வாரம் எப்படின்னா இருக்குது மார்க்கெட்டு? டல்லு தான். ஆஹா.
ரொம்ப
இல்லை இதுங்கெல்லாம் வந்து ஜோடி மாடுங்க, சின்ன சின்ன மாடுங்க. எல்லாம் ஏர் ஓட்டுதா என்னன்னு தெரியல, கேட்டு பார்ப்போம். இதெல்லாம் என்ன ஏர் மாடாண்ணா? ஏர் மாடு தான். பல்லு
ஒல்லு கடை
கடை வந்திருக்கு. ஸோ ஏர் மாடு தான், கடை வந்திருக்கு. நல்லா சின்ன சின்ன மாடு, விவசாயத்துக்கு வந்து ஆகக்கூடிய மாடுங்க. எவ்வளோ சொல்லியிருக்கீங்க இது?
இது 45 சொல்றதல்ல.
45 ஜோடியா? ஜோடி 45,000. ஏருக்கு வந்து ஆகக்கூடிய மாடுங்க. கடை இதை வாங்கலாம், சின்ன சின்ன மாடு தான்.
இல்லை இங்கே வந்து ஒரு ஜோடி இருக்கு பாருங்க. எருது என்ன ரக மாடுனே தெரியல. நல்லா சரியான சைஸ்ல வந்து தெரியுதுங்க எருதுங்க ஜோடி. இது பெரிய பெரிய எருது நல்லா ஜோடியாக வந்து கொண்டு வந்திருக்காங்க. இந்த சைடு வந்தாங்களா எல்லாம் வந்து ஜோடியாக இருக்கக்கூடிய எருதுங்க தான். எல்லாம் வந்து வளர்ப்பு கண்ணு, காளைக்கண்ணு இது நல்லா இருக்கு. ஸோ அதுங்களும் ஜோடி எருதுங்க. இல்லை ஸோ வளர்ப்பு கண்ணு தனியாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி வந்து பெரிய பெரிய எருதுங்களாம் வந்து தனியாக இருக்குங்க. அப்படியே கொஞ்சம் அந்த சைடு போனவங்களாம் இன்னும் நிறைய இருக்குங்க எருதுங்க. அப்படியே பார்ப்போம். இப்போல்லாம் வந்து நிறைய இதுங்கெல்லாம் வந்து வளர்ப்புக்கு வந்து மேக்ஸிமம் வாங்க மாட்டாங்க. ஒரு சில பேர் வளர்ப்பு கொண்டு போவாங்க, அவ்வளோதான். ரேட்டுன்னு பார்த்தீங்களா இதுங்களாம் 40, ஒவ்வொன்றும் 40 45 அந்த ரேஞ்சில் தான் வந்து போகக்கூடிய எருதுங்க இதுங்கெல்லாம். ஜோடி 70 80க்கே நீங்கள் வந்து எடுக்கலாம். இந்த மாதிரி எருதுங்களாம் வந்து எடுத்தீங்கன்னா ஒன்றுக்குள்ளே முடியும். இதெல்லாம் எல்லாம் இருக்குது. விசாரித்து பார்ப்போம் என்ன சொல்கிறாங்க நேற்று. இதெல்லாம் எந்த ஊர் எடுத்துங்கண்ணா? எந்த ஊர் சைடு எடுத்துங்க? ஆஹா, கர்நாடகாவா? கர்நாடகா சைடு கொண்டு வந்தாங்க. நல்லா வந்து லென்த்தாக தெரியுது. இது நல்லா இருக்குது, இது சூப்பராக தெரியுது. இது கொஞ்சம் இதாக தான் தெரியுது. எவ்வளோ சொல்லியிருக்கீங்க ஜோடி ரேட்டு?
75.
75. அது சரியாக தான் இருக்குது. இது நல்லா இருக்கு சொல்லியிருக்காங்க. நம்ம வந்து பேசி எடுத்துக்கலாம் முன்ன பின்ன. நல்லா பெரிய பெரிய எடுத்துங்க. இது அவ்வளோதான். ஸோ இதுவும் நல்லா வந்து பெரிய எருது. இந்த மாடு பாருங்க, நல்லா பெரிய மாடாக தெரியுது. இதெல்லாம் நல்லா எருது மாதிரி தெரியுது பார்க்கறதுக்கு, நல்லா இருக்கு.
எல்லாம் எருமைங்களும் நிறைய கொண்டு வந்திருக்காங்க சந்தைக்கு. சரி ஓகே, அவ்வளோதான். நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடியோஸ் வந்து முடிச்சுக்கிறோம். ஏன்னா இது வந்து ஒரு ரெண்டு பார்ட்டாக வந்து போடுறதுனால ரெண்டாவது பார்ட் வந்து அவ்வளோ லென்த்தாக வந்து போட்டிருக்க மாட்டோம். பார்ட் 1 மிஸ் பண்ணாமல் வந்து பாருங்கள். நாம் வந்து அவ்வளோதான் வந்து கிளம்ப போகிறோம். எல்லாம் பெரிய எருது இதெல்லாம். எல்லாம் வண்டிக்கு வந்து ஆகக்கூடிய எருதுங்க தான். எல்லாம் சரியான ஹைட்டில் இருக்குது. கரெக்டாக நம்ம ஹைட் இருக்குது. அப்படியே பார்க்கலாம்.